Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருதா? அப்படி சண்டை வருது அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா விட்டு கொடுத்து போகிறது. விட்டு கொடுத்து போனால் லைஃப் நல்லாயிருக்கும், நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறதுன்னு தெரியாமல் பல பேர் வந்து வாழ்க்கை இழந்துட்டு இருக்கிறாங்க. விட்டு கொடுத்து போகிறத பற்றி நான் சில டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி அடையிறது. வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுனா என்ன அப்படின்ட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய கருத்து பார்த்தோன்னா, இப்போ ஒரு ஆணோ பெண்ணோ 25 வயசில் கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். 25 வயசுக்கு அப்புறம் ஒரு 30லேருந்து 35 வருஷம் கணவன் மனைவியாக வாழ்கிறாங்கன்னா அந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமாக, சண்டை வந்து இருக்கலாம், ஆனால் வந்து சின்ன சின்ன சண்டையாக இருக்கலாம். அதே டெய்லி டெய்லியெல்லாம் சண்டை போடாமல், சந்தேகம் எதுவும் இல்லாமல், உண்மையாக நேர்மையாக, விவாகரத்து எதுவும் ஆகாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, இப்போ வந்து ஒரு மாதம் 2 மாதம் வந்து மனைவி வந்து சண்டை போட்டு வீட்டுக்கு போகிறது, அவங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் குழந்தைங்க பேர குழந்தைங்களோட அவங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி வளர்த்து சந்தோஷமாக யார் வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்களோ அதை தான் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடையதாக நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா புரிதல் இருக்கணும். எந்த விஷயத்துலலாம் புரிதல் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஒர்க் டென்ஷன். ஒர்க் டென்ஷனில் என்ன புரிதல் இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஆணோ பெண்ணோ யாராவது வேலைக்கு போய்ட்டு வராங்கன்னா அந்த ஒர்க் ப்ரெஷர் வந்து ஒர்க் ப்ளேஸ்லேயே வந்து விட்டுட்டு வந்துடணும். இல்லை அந்த மாதிரி முடியல வீட்டுக்கு வரையும் வருது அப்படின்னா, இப்போது மனைவி வீட்டில் இருக்கிறாங்கன்னா கணவன் வந்து ஒர்க் முடிச்சுட்டு வராங்கன்னா ஒரு டென்ஷனாக ஒர்க் ப்ரெஷரோடு வராங்க அப்படின்னா நமக்கு பார்த்ததோடனே தெரியும் அவங்க முகத்தில் ஏதோ மாற்றம் இருக்குது, ஏதோ கடுகடுன்னு வராங்க, தலைவருக்கு ஏதோ பிரச்சனை போல் இருக்குது ஒர்க்கில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து நொய் நொயின்னு எதுவும் கொஷின் கேட்கக்கூடாது. வந்தோடனே தண்ணி கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 1 hour கழிச்சோ இல்லை தூங்க போகும்போதோ என்னங்க முகம் வாடி இருந்தது, என்ன பிரச்சனை ஏது என்னன்ட்டு அப்போ கேட்கலாம். வந்த உடனே கேட்டோம்னா அந்த ப்ரெஷரை வந்து நம்ம மேலே விடுறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து பெண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்காது திருமணம் ஆனதுக்கப்புறம். ஆனால் ஆண்கள் பார்த்தோம்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லைஃப் லாங் வரையுமே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஆண்களுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இப்போது என்ன அப்படின்னா, ஒரு நாள் இப்போது சண்டே வந்து லீவுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பசங்களோட வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு 1 hour 2 hour போயிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக பேசிட்டு வந்துடுங்க. ஒய்ஃபு உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கான டைமையும் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒய்ஃபுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ போகிறாங்கன்னா எங்கன்னா வெளில போகும்போது உடனே சும்மா எங்கே போகிற எங்கே போகிறோன்னு அவங்கள வந்து டென்ஷன் பண்ணக்கூடாது. போகாத, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகாத அப்படின்னுலாம் நம்ம சொல்லக்கூடாது. அது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு 1 hour 2 hour போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ஓவராக வந்து நம்மளை அவங்க இறுக்கி பிடிக்கக்கூடாது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருந்தால் ஒரு ஜாலி. எல்லா பிரச்சனையும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருந்தால் அவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக பேசும்போதே அது வந்து மறந்து போயிடும். அதனால அவங்கள வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிடிக்காததை செய்யக்கூடாது. ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்காததை வந்து செய்யாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து எங்கேயாவது நம்ம வெளியில் போகிறோன்னா அதை சொல்லிட்டு போகணும். சொல்லிவிட்டு ஹஸ்பண்ட்கிட்ட வந்து நான் இங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போகிறது. இப்போ ஹஸ்பண்டுக்கு எதாவது பிடிக்கல, ஃபுட்டில் எதாவது பிடிக்கலனா அதை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும். இப்போ நம்ம கேரக்டரில் ஏதாவது பிடிக்கல அப்படின்னா நம்ம மாற்றிக்கணும். இப்போ நம்ம மேக்கப் பண்ணுறது, பொண்ணுங்க மேக்கப் பண்ணுறது ஹஸ்பண்டுக்கு பிடிக்கல அப்படின்னா அதை நம்ம பண்ணக்கூடாது. நம்ம மறுபடியும் மறுபடியும் அதை பண்ணோம் அப்படின்னா அங்கே வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். நம்ம கணவரோட நம்மளுக்கு மேக்கப் பெருசு இல்லை அப்படின்னு நினச்சோம்னா நம்ம அதை விட்டுருவோம். அந்த மாதிரி. அதுக்கடுத்து பார்த்தோன்னா சண்டை. இப்போ சண்டை வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சண்டை வராமல் பார்த்துக்கோங்க. அப்படியே சண்டை வருதுன்னா மினிமம் 1 hour, இல்லாட்டி 1 ஹவர்லேருந்து ஒரு நாள் வரைக்கும் கூட எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து சண்டை வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க அடுத்த நாளுக்கு. அப்புறம் சண்டை வருதுன்னா இப்போது வந்து இன்றைக்கி சண்டை வருதுன்னா அந்த பிரச்சனை இன்னையோடய முடிச்சுக்க பாருங்கள். அடுத்த நாள் வந்து அவங்க அந்த கோவத்தோடையோ அவங்கள வந்து வேலைக்கு அனுப்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சமாதானமாக இருங்க. அதே டென்ஷனோடு அவங்க வேலைக்கு போனால் அங்கே மறுபடியும் ப்ரெஷர் அதிகமாகி மறுபடியும் வேலையில் ஏதாவது மற்றவங்க திட்டி அது இன்னும் அப்படியே பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனை அப்படியே போயிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ சண்டை வருது அப்படின்னா அம்மா வீட்டை பற்றி பேசுகிறதோ மாமியார் வீட்டை பற்றி பேசுகிறதோ பேசாதீங்க. அதுக்கப்புறம் வரதட்சணை கொடுக்கல அந்த மாதிரி எதுவும் பேசாதீங்க. அதுக்கடுத்து ஒரு வாரம் இப்போ சண்டை வருது அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததோ இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்ததோ இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததோ ஞாபகம் வச்சு அதை வந்து பேசி இன்னும் சண்டையை வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பொறுமையாக இருக்கிறது. இப்போது வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து கோவப்படுறாரு அப்படின்னா ஒய்ஃப் வந்து பொறுமையாக இருக்கணும். ஒய்ஃப் கோவப்படுறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து பொறுமையாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் அமைதியாக போனால் தான் அந்த இடத்துல வந்து சண்டை இல்லாமல் இருக்கும். நம்ம ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுக்காம நீ பெருசா நான் பெருசா அப்படின்ட்டு உனக்கு தான் பேச தெரியும் எனக்கு தான் பேச தெரியும் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சண்டை பெருசாகுமே தவிர்த்து சரியே ஆகாது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சண்டை வருது அப்படின்னா அந்த சண்டை வருதுன்னா அது வந்து நம்ம வீட்டுக்கு அப்பா அம்மாவுக்கு வந்து அது சொல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம பிரச்சனையை வந்து இப்போ பிறந்த வீட்டுக்கு சொல்கிறதோ, பிறந்த வீட்டு பிரச்சனையை வந்து புகுந்த வீட்டுக்கு சொல்கிறதோ, அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அப்போது அப்படி சொன்னோம் அப்படின்னா அவங்களோட மரியாதை, இப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனைன்ட்டு நம்ம வந்து அதை கணவர்கிட்ட சொன்னோன்னா, ஏதோ சண்டை வந்துச்சு, அது ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு கணவர்கிட்ட வந்து சொன்னோன்னா, கணவருக்கு வந்து அவங்களோட மரியாதை வந்து கம்மியாக போயிடும். மரியாதை வந்து அங்கே இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம கணவர்கிட்ட ஏதாவது சண்டை போட்டு அதை வந்து நம்ம ஹஸ்பண்ட் இது அப்பா கிட்ட அம்மா கிட்ட போய் சொன்னோம் அப்படின்னா, கணவர் மேலே வச்சுருக்கிற மரியாதை வந்து அவங்கக்கிட்ட அவங்க இடத்துல வந்து அது போயிடும். இப்போது கணவர்கிட்ட சண்டை போடுறோம் அப்படின்னா அடுத்த நிமிஷமோ இல்லை ஒரு 1 ஹவர் கழிச்சோ அவங்க நம்மளுக்கு கிட்ட வந்து கொஞ்சுவாங்க. நம்ம கொஞ்சுறதை போய் சொல்ல முடியுமா அப்பா அம்மா கிட்ட? அதை சொல்ல மாட்டோம். அப்பயே சண்டை வரதை மட்டும் எடுத்துகிட்டு போகணும் அவங்கக்கிட்ட. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ண பாருங்கள். அடுத்து பார்த்தோன்னா இன்கேஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா, உடனே வந்து நம்ம போய்ட்டு ஏன் ட்ரிங்க்ஸ் பண்ண, என்ன ஏது, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை நம்ம கேட்டுட்டு அப்போவே அவங்கள வந்து டென்ஷன் பண்ணி கோவப்பட வைக்கக்கூடாது. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்களா, சாப்பிடுங்க அப்படின்ட்டு சாப்பாடு கொடுத்து அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கடுத்து அடுத்த நாள் காலையில் வந்து ஏங்க இப்படி குடிக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேசி நம்ம அன்பால் வந்து அவங்கள திருத்த வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அம்மா வீட்டுக்கு போகிறது. அம்மா வீட்டுக்கு வந்து இப்போது மனைவி இருக்காங்கன்னா அடிக்கடி வந்து அம்மா வீட்டுக்கு போகிறோம் அம்மா வீட்டுக்கு போகிறோன்ட்டு கணவர்கிட்ட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகிறது அப்படின்னு பழக்கம் இருந்துச்சுன்னா அதை விட்டுருங்க. இப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இப்போ ஒரு நாள் போகிறேன் 2 நாள் போகிறோன்னா ஓகே. ஆனால் ஒரு மாதத்துக்கு வந்து 7 நாளைக்கு போகிறேன் அம்மா வீட்டுக்கு அப்படின்ட்டு வந்து 7 நாளும் அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த பிஸ்னஸ் வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா நம்ம கணவரும் நம்மளை மிஸ் பண்ணுவாங்க அந்த டைமு, சரிங்களா? இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கிற வேலை வந்து நிறைய வந்து நம்ம செய்கிற வேலை வந்து நிறைய அங்கே வந்து லேக் ஆகும். இப்போ வந்து சாப்பாடு, இப்போ நம்ம நல்லா சாப்பாடு செய்வோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கணவர் அந்த சாப்பாட்டை மிஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டி நம்மளவே இப்போ டெய்லி வந்து ஒருத்தர் வீட்டில் இருக்கிறோம், ஒரு நாள் நம்ம வந்து அந்த வீட்டில் இல்லைன்னா நம்ம கணவர் நம்மளை தேடுவாங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம பேர் கூட வரும், நம்ம இல்லைன்னா அம்மா எங்கேம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஃபஸ்ட் தேடுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து நம்மளை மிஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ரொம்ப மிஸ் பண்ணுற அளவுக்கு அவங்கள வந்து நடந்துக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்தா தான் அவங்க ஒர்க்கில் போயிட்டு ஒர்க் பண்ணிவிட்டு ப்ரெஷர் இல்லாமல் வருவாங்க. இங்கேயே வந்து அவருக்கு இப்போ சாப்பாடே நம்ம சரியாக கொடுக்கல, நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடுறோம், அவர் சரியாக சாப்பிடல, அவர் வேலைக்கு போகிறாருன்னா அந்த இடத்துல வந்து சாப்பாடு சரியாக சாப்பிடல, இல்லை ஏதாவது ஒன்று சரியாக இல்லை, இப்போ ட்ரெஸ் துவைக்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனை, அதை பற்றி அவர் மைண்டில் நினச்சிட்ருக்காருன்னா வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது. இல்லை இங்கே வந்து அவரே எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் இப்போ வேலைக்கு போகிறாரு அப்படின்னா வேலைக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அதிலே வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வந்து அங்கே வந்துடும். ஸோ நீங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறீங்கன்னா போயிட்டு உடனே திரும்பி வந்துடுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிறந்த வீட்டு பிரச்சனையை புகுந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. புகுந்த வீட்டு பிரச்சனையை ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், புகுந்த வீட்டு பிரச்சனையை பிறந்த வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வராதிங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா மாமியார் குறை சொல்கிறது. மாமியார் வந்து இப்போ வந்து அந்த மருமகளை வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மருமகள் வந்து அதை போய் கணவர்கிட்ட சொல்லக்கூடாது.
கணவர்கிட்ட சொன்னோம்னா அது பிரச்சனை தான் வருமே. ஏன் என் ஒய்ஃப் வந்து திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அப்படியே ஒரு சைக்கிளாக நடக்கும். அந்த பிரச்சனை வந்து அப்படியே முடியாது, போயிட்டே இருக்கும். ஓ, இப்போ வந்து உனக்கு பெருசாக போயிட்டாளா அப்படின்ட்டு அம்மா பேச, அது மாதிரி நிறைய பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனைவி வந்து பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ கணவர் எதனா சண்டை போட்டாலும் வந்து அதை அம்மா கிட்ட சொல்லி அவங்க பையன் இப்படி பண்ணுறான் அப்படின்லாம் நம்ம சொல்ல வேணாம், சொல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அதே மாமியார் ஏதாவது பிரச்சனை பண்ணாலுமே நம்ம வந்து அதை வந்து உடனே வந்து ஃபோன் பண்ணி கணவர்கிட்ட உங்கள் அம்மா இப்படி என்னை திட்டிட்டாங்க, நீங்கள் என்னென்னு கேட்க மாட்டிங்களா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம மாமியாரை வந்து இப்போ நம்ம அம்மா திட்டுறாங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம அம்மாவை பிடிச்சி திட்டுவோமா? இல்லை இல்லை. அப்போ ஏன் மாமியாரை மட்டும் அந்த மாமியார்கிட்ட மட்டும் அந்த கோவம் வச்சுக்கணும்? நம்ம அம்மாவாக நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த கோவம் வந்து நம்மளுக்கு வந்து மாமியார்கிட்ட வராது. முடிஞ்ச அளவுக்கு சண்டை இல்லாமல் பார்த்துங்க. மாமியார் மருமக வந்து பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணுங்கள். சண்டை இல்லாமல் பார்த்துங்க. அப்படியே கோவம் வந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அமைதியாக ஆகிடுங்க, வேறு வழி கிடையாது நமக்கு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா மற்றவங்களுக்காக வாழக்கூடாது. மற்றவங்களுக்காக வாழக்கூடாதுங்கும்போது இப்போ வந்து சொசைட்டியில் வந்து அப்படியே மற்றவங்க பார்க்குறாங்கன்ட்டு நம்ம லக்ஸுரியாக வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம கடனில் போய் தான் போய் நிற்குவோமே. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நம்ம வாழணும். அடுத்து பார்த்தோன்னா பக்கத்து வீட்டில் நிலம் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து நம்ம ஆசைக்கு நம்ம வாங்குறது, அதுவும் எல்லாத்தையும் கடனில் வாங்குறது அப்படின்னா கடத்தில் தான் சாகணும், கடமையை தான் கட்டிகிட்ருக்கணும். நம்மளால் வந்து நிம்மதியாக வாழ முடியாது. ஸோ மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடன் வந்து அதிகமாக வாங்கிக்காதீங்க. மற்றவங்க வாங்கிட்டாங்க, மற்றவங்க செய்கிறாங்கன்ட்டு நீங்கள் கடன் வாங்கி எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கு இது என்ன, உங்களுக்கு என்ன வரவோ அதுக்கேற்ற செலவு மட்டும் செய்யுங்க, வேறு எக்ஸ்ட்ரா செய்யாதீங்க. இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது, ஆனால் என்னால் இந்த வீடியோவில் சொல்ல முடியல.